விஜயநகர சாம்ராஜ்யத்தில் இன்று உற்சாகம் பொங்கி வழிகின்றது. ராஜாவுக்கு ராஜாவான கிருஷ்ணதேவராயரை காண தூர தேசத்திலிருந்து மூன்று பேர் வருகின்றனர்.
ஏற்பாடுகள் பிரமாதமாக இருக்க வேண்டும், புரிந்ததா?
கவலை வேண்டாம் மகாராஜா. நாட்டின் வெளியுறவு மந்திரியான நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து விட்டேன். எதற்கும் குறைவு இருக்காது.
ஓ.
என்ன அருமையான ஊர்வலம்!
ராஜகுரு ஜாக்கிரதை.
என்ன? காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க!
ராஜகுரு!
ஆ?
ஆ, இவருக்கு என்னாச்சு?
ஆஹா அழகியே, உன்னோட அழக பார்த்து நான் அப்படியே சொக்கி போயிட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு வேற என்ன வேணும்?
ராஜகுரு,
ஏய், என் பக்கத்துல வராத, போயிடு போயிடு, வராத.
ராஜகுரு, எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தான் வந்துட்டேன்ல.
ஏய், சமயம் பார்த்து என் கழுத்தறுக்க வந்துட்டியே, உன்னை நான் என்ன பண்றேன் பாரு, விட மாட்டேன்.
ஆ?
தேவி, இப்படி நடந்ததற்காக வருத்தப்படுகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன்.
பரவாயில்லை மதிப்பிற்குரிய மகாராஜாவே. நான் என் நண்பர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இவர்தான் ஹைக்கூ. இவர் மாபெரும் போர் வீரர். நிப்போன் நாட்டிலிருந்து வந்திருக்கிறார்.
வணக்கம்.
இவர்தான் ரெயின்ஹார்ட், தொலைவில் உள்ள அல்மானியா மலைநாட்டுக்காரர்.
கைசா. ஓ, நீங்கள் தான் உலகின் மாபெரும் அழகி மரீனா, உலகின் அறிவாளி, கப்பலோட்டும் மாலுமி, மசாலா வியாபாரி. விஜயநகரத்திற்கு உங்களை வரவேற்கிறேன்.
நீங்கள் என்னை அதிகமாக புகழ்கிறீர்கள்.
நான் தான் தாத்தாச்சாரி, இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் ராஜகுரு.
தேவி, உங்களுக்கு இந்த நாட்டை சுற்றி பார்க்க வேண்டுமா என்று ராஜா அறிய விரும்புகிறார்.
ஓ, ரொம்ப நல்லதாயிற்று. அவசியம் சுற்றி பார்க்க விரும்புகிறேன்.
இந்த நாட்டின் வெளியுறவு மந்திரியாகிய நான், அதாவது ராஜகுரு, என் நாட்டை, அதாவது எங்கள் நாட்டை சுற்றி பார்க்க அழைத்து செல்கிறேன்.
T V South India dot com.
ராஜகுரு, எல்லை மீறி பேசுகிறீர்கள். இனி நீங்கள் வெளியுறவு மந்திரி இல்லை. இனிமேல் நீங்கள் இவர்களுடைய யானையின் பாகனாக இருங்கள். அப்படி என்றால் இவர்களது யானை பாகன்.
என்னை அவமானப்படுத்துகிறீர்கள், பெருத்த அவமானம். நான் யானை பாகனாயிருக்க மறுப்பு தெரிவிக்கிறேன். உங்களுக்கு ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். ஒப்பந்தத்தின் முப்பதாவது ஷரத்தின்படி
எதுவும் பேசாதீர்கள். என் ஆணையை ஏற்கத்தான் வேண்டும். இல்லை எனில் நீங்கள் குதிரை லாயத்தை கழுவ வேண்டியிருக்கும். ராமனை இன்று முதல் வெளியுறவு மந்திரியாக நியமிக்கின்றேன்.
என்ன ராமனா? இல்லை, இது நடக்க கூடாது.
அருமை விருந்தாளிகளே, நீங்கள் அனைவரும் ராமனுடன் நாட்டை சுற்றி பார்க்க சென்று வாருங்கள்.
ஏய் ராமா, நீயும் புதுசா வந்திருக்கிற நண்பர்களும் என்ன பாடுபட போறீங்கன்னு பாத்துக்கிட்டே இருங்க. உங்களை விட மாட்டேன். நில்லு, இங்க இருந்து நான் மட்டும் தனியா போறேன்.
தாராளமா போங்க யானை பாகரே.
ஓ ராஜகுரு, சரியான சமயத்துலதான் வந்திருக்கீங்க.
எனக்கு என்ன வேணும்னு உனக்கு நல்லா தெரியும். அதை மட்டும் கொடுத்துட்டா உன்னை விடுதலை பண்றேன்.
சரி சரி, தெனாலிராமனை நான் யானைப்பாகனை ஆக்கிடுறேன். ஆனா ஒரு உண்மையை சொல்லவா? இந்த பதவிக்கு நீங்க தான் பொருத்தமா இருப்பீங்க ராஜகுருவே.
இதுதான் எங்க நாட்டு சந்தை. இங்க நல்ல நல்ல மசாலா, விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் விற்பனை ஆகுது.
ராமா!
ஆ, இவர் பொல்லாத சாமியாரு. இவர் சிறைச்சாலையில இருந்து தப்பிச்சு வந்திருக்காரு.
முதல்ல இந்த வெளிநாட்டுக்காரங்களை கவனிக்கிறேன்.
அடடே, டிங்கிரி திடீர்னு பயங்கரமா சிங்கமா மாறிட்டானே.
நான் அந்த சிங்கத்தை என் தலைமுடியில புடிச்சு கட்டுறேன்.
நானே அத கவனிச்சுக்கிறேன். யா! யா! ஓ! ஆ! யா! ஓ! ஆ! யா! ஓ! ஆ! ஆ! யா! சாக தயாராக இரு சிங்கமே.
கொஞ்சம் திரும்பி பாரு.
ராமா, நீ எங்க இருக்க?
தெனாலிராம அந்த யானை மேல உட்கார்ந்துட்டு இருக்கான். நான் யானை குட்டி ஆயிட்டேன்.
என்கிட்ட இருக்கிற இந்த வாளால ஒரு வீசு வீசுனா ரெண்டு துண்டாயிருவான்.
என்ன இது?
அருமையான தலைமுடி.
அவனை நிறுத்த முடியாதா?
இப்போ ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
ஆ?
நான் இந்த கயிறை பிடிச்சுக்கிட்டு ஏறணுமே.
ராமன் சாமியார வசியப்படுத்திட்டான்.
ராமன், நீ உண்மையிலேயே பெரிய ஆள் தான்.
ரொம்ப நன்றி நண்பர்களே. அது
சாமியார் இப்படி சுலபமா ஏமாறுவார்னு நான் நினைக்கவே இல்லை.
பெரிய வித்தை ஒண்ணு இல்ல, எங்க தாத்தா கத்து கொடுத்த வித்தைகள்ல இது ஒண்ணு.
அப்ப நம்ம ராஜகுருவுக்கு என்னாச்சு?
பார்க்க போனா சாமியார் என்னத்தான் யானையாக்க நினைச்சிருந்தாரு.
ஒரு நாட்டுக்கு ஒரே ஒரு யானை போதும். என்ன சொல்ற ராமன்?
அது
வணக்கம்.
Tenali, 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 Tenali.